நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முடிஞ்சா தொடு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ கதற விட்டுருக்காங்க India. இது எந்த விஷயத்துல, அதுவும் இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான இரண்டு வழிகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது எந்த விஷயத்துல அப்படிங்கிறதையும் அதே போல கையும் களவுமாக இப்போ சிக்கியிருக்கு பாகிஸ்தான். ஆதாரங்கள் வெளியாயிருக்கு நண்பர்களே. கடும் கோபத்துல India வந்து இருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவுக்கு நடந்ததுதான் உங்களுக்கும் அப்படின்னு பாகிஸ்தானை இன்னொரு நாடு வந்து கதற விட்டுருக்காங்க. அது யாரு என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்ப்பீங்க. நீங்களாம் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. கீழே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் தவறாமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நம்முடைய வீடியோக்களை பல நண்பர்கள் பார்த்து மிகப்பெரிய சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆனால் என்ன, ஃபாலோ பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால் தவறாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வங்கதேசத்துடைய முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை தூக்கு தண்டனையிலிருந்து காப்பாற்றுவதற்கான வழிகளை India வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஹசீனாவை நாடு கடத்த வேண்டும் அப்படிங்கிற வங்கதேசத்துடைய கோரிக்கையை இந்த இரண்டு வழிகளால நாம நிராகரிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியாவும் வங்கதேசமும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல நாடு கடத்தல் ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டாங்க. அதுல வங்கதேசம் வந்து திட்டவட்டமாக மறுக்க அனுமதிக்கும் இரண்டு முக்கியமான பிரிவுகள் வந்து இருக்கு. மேலும் வங்கதேசம் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே இருக்கும் குற்றவாளிகளை நாடு கடத்தும் ஒப்பந்தத்தை மேற்கோள் காட்டி நீங்க வந்து ஹசீனாவை ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை ஒன்று வச்சிருக்கு. ஹசீனாவுக்கு அடைக்கலம் கொடுக்கும் எந்த ஒரு நாடும் நட்புக்கு எதிராக செயல்படுவதாகவே கருத வேண்டி இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்பு வந்த உடனே நம்முடைய இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் கூட ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தாங்க. ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான தீர்ப்பை நோட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னும், வங்கதேசத்துடைய அமைதி, ஜனநாயகம், அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு அண்டை நாடாக India தொடர்ந்து கடமைப்பட்டிருக்கு அப்படின்னு மட்டும் தெரிவிச்சிருந்தாங்க. இருந்தாலும் இந்தியாவுடைய கருத்துல ஹசீனாவை நாடு கடத்துவது தொடர்பாக எந்த ஒரு பாயிண்ட்டுமே இல்லை. இந்த நிலையில தான் இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே ரெண்டாயிரத்தி பதிமூணுல நாடு கடத்தல் தொடர்பான ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாச்சு. இரண்டு நாடுகளுடைய எல்லைகள்ல நிலவும் கிளர்ச்சி மற்றும் பயங்கரவாத அச்சுறுத்தல்களை சமாளிக்கும் வகையில இந்த ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த ஒப்பந்தத்துல திருத்தம் செய்யப்பட்டு இரண்டு நாடுகளாலும் தேடப்படும் குற்றவாளிகளை பரிமாறிக்கொள்வது எளிதாக்கப்பட்டுச்சு. இந்த ஒப்பந்தத்தை சுட்டிக்காட்டியே ஹசீனாவை தங்ககிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு வங்கதேசம் வந்து இப்போ கோரிக்கை விடுத்திருக்காங்க. இருந்தாலும் ஹசீனா நாடு கடத்தப்படும் வாய்ப்பு குறைவு அப்படின்னு சொல்லப்படுது. ஹசீனா மீதான குற்றச்சாட்டு நாடு கடத்தலுக்கு தேவையான குறைந்தபட்ச நிபந்தனைகளை பூர்த்தி செய்தாலும் சில விதிகளை காரணம் காட்டி நாடு கடத்தலை India மறுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பாக ஒப்பந்தத்தின் எட்டாவது பிரிவை சொல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒப்பந்தத்துல எட்டாவது பிரிவின்படி பார்த்தோம்னா அரசியல் ரீதியான குற்றச்சாட்டு அப்படின்னா நாடு கடத்தல் கோரிக்கை நிராகரிக்கப்படலாம். அதாவது குற்றச்சாட்டுல நேர்மை இல்லை, குற்றம் வந்து முற்றிலும் அரசியல் ரீதியானது அப்படின்னா நாடு கடத்தலை நிராகரிக்கலாம். ஹசீனா மீதான குற்றச்சாட்டுகள் நல்லெண்ணத்துடன் சுமத்தப்படவில்லை அப்படின்னும் அவர் அரசியல் ரீதியாக துன்புறுத்தப்படலாம் அப்படின்னு சொல்லி ஹசீனாவை நாடு கடத்த India மறுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
ஹசீனா கடந்த ஆண்டு இந்தியாவுக்கு வந்தாரு. அவர் இப்போது எங்கே இருக்கிறார் அப்படிங்கிற குறித்து அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் இல்லை. இருந்தாலும் அவர் டெல்லி புறநகரில் இருக்கும் ஒரு இடத்துல பலத்த பாதுகாப்போடு வசிச்சுட்டு வருவதாகவே தகவல்கள் வெளியாயிருக்கு. மேலும் இரண்டாவது வழி என்ன அப்படின்னா, அந்த ஒப்பந்தம் போட்டாங்க இல்லையா, அந்த ஒப்பந்தத்துடைய பிரிவு ஏழின் கீழ் நாடு கடத்தலை கோரும் நாட்டின் நீதிமன்றங்கள்ல நாடு கடத்தல் குற்றம் தொடரப்பட்டால் கோரப்பட்ட அரசு நாடு கடத்தல் கோரிக்கையை நிராகரிக்கலாம். ஆனாலும் வழக்கு தொடர அதன் தகுதி வாய்ந்த அதிகாரிகளிடம் வழக்கை பரிசீலிப்பதற்காக சமர்ப்பிக்கும். அந்த அதிகாரிகள் அந்த மாநிலத்தின் சட்டங்களின் கீழ் ஒரு கடுமையான குற்றத்தின் விஷயத்துல அதே முறையில தங்கள் முடிவை எடுப்பாங்க. அப்பேற்பட்ட வழக்குல வழக்கை தொடர வேண்டாம் அப்படின்னு தகுதி வாய்ந்த அதிகாரிகள் முடிவு செஞ்சாங்கன்னா இந்த ஒப்பந்தத்தின்படி நாடு கடத்தல் கோரிக்கை மறுபரிசீலனை செய்யப்படும். ஒரு நபர் கோரப்பட்ட அனைத்து சூழ்நிலைகளையும் கருத்துல கொண்டு அவரை நாடு கடத்துவது அநீதியானது அல்லது அடக்குமுறையானது அப்படின்னு சில காரணங்களுக்காக நம்ப வைத்தால் அவரை நாடு கடத்த முடியாது. அவர் மீது குற்றம் சாட்டப்பட்ட தண்டிக்கப்பட்ட குற்றத்தின் தன்மை சிறியது. குற்றம் செய்ததிலிருந்து கடந்த கால வழக்கு இருக்கலாம். அவர் சட்டவிரோதமாக தப்பி சென்ற காலம், அவர் மீதான குற்றச்சாட்டு நீதி நலன்களுக்காக நல்லெண்ணத்தில் கொண்டு வரப்படவில்லை. அவர் மீது குற்றம் சாட்டப்பட்ட தண்டிக்கப்பட்ட குற்றம் சாதாரண குற்றவியல் சட்டத்தின் கீழ் தண்டனைக்குரிய இராணுவ குற்றம். இதே வேளையில நாம ஒன்று சொல்லியாகணும் நண்பர்களே, ஷேக் ஹசீனாவுக்கும் நம்முடைய இந்தியாவுக்கும் மிக நெருங்கிய ஒரு நட்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம மறந்து விட முடியாது. ஷேக் ஹசீனாவுக்கு நம்ம பல உதவிகளை செஞ்சுட்டு இருக்கிறோம். அவரும் வந்து நம்ம கூட நம்ம நாட்டோட ரொம்ப இணக்கமா நம்முடைய நாட்டுக்கு எதிராக எந்த ஒரு காரியத்தையும் செய்யாம நம்ம கூட நல்ல ஒரு நட்போடு இருந்தாரு. அதனால அவ்வளவு சீக்கிரம் India வந்து ஷேக் ஹசீனாவை வங்கதேசத்துக்கு நாடு கடத்தாது அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. அவருக்கு ஒரு சேஃப்டி இல்லாம அந்த நாட்டுக்கு அனுப்பி அவருடைய உயிருக்கே இப்ப ஆபத்து இருக்கும்போது இப்பேற்பட்ட நேரத்துல India அனுப்பாது. அப்படி அனுப்பணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா India வந்து அவங்களுக்கு அடைக்கலமே கொடுத்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. அதனால என்ன நடந்தாலும் அங்கே ஒரு முறைப்படி ஒரு அரசாங்கம் இல்லை, தற்காலிக அரசாங்கம் தான் இருக்கு. அதனால இனி என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு ஷேக் ஹசீனாவுக்காக India வந்து எந்த ஒரு எல்லைக்கு வேண்டுமானாலும் போவாங்க அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. அதனாலதான் India வந்து முடிஞ்சா தொட்டுப்பார் அப்படிங்கிற ரீதியில இப்போ இருக்காங்க அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் பாகிஸ்தான் சம்பந்தமா பார்த்தோம் அப்படின்னா, ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பதற்றம் இருக்கு. இந்த பதற்றங்களுக்கு இடையே ஆப்கானிஸ்தானுடைய தாலிபான் அதிகாரி ஒருவர் பாகிஸ்தானுக்கு ஒரு பகிரங்கமான மிரட்டல் ஒன்றை விடுத்திருக்கிறாரு. ஒரு இராணுவ அணிவகுப்புல பாகிஸ்தான் கூட மட்டும் போர் நடந்துச்சுன்னா நான் வந்து முதல்ல என்ன செய்வேன்னா தற்கொலை குண்டு வைத்துக் கொள்வேன் அப்படின்னு பகிரங்க மிரட்டல் ஒன்று விடுத்திருக்கிறாரு பாகிஸ்தானுக்கு. ஆப்கானிஸ்தான்ல அமெரிக்காவுடைய அனுபவத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு ஆப்கானிஸ்தானுடைய தாலிபான் சிறப்பு படை அதிகாரி பாகிஸ்தானை எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே பதற்றங்கள் அதிகரிச்சுட்டு வரும் நேரத்துல தாலிபான் அதிகாரி இதை தெரிவிச்சிருக்கிறாரு. கடந்த மாதம் இரண்டு நாடுகளும் ஒரு வார காலமாக நேரடியாக ராணுவ மோதல் ஈடுபட்டாங்க. இதுல இரண்டு தரப்பிலையும் பல வீரர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. தாலிபான் அதிகாரி ராணுவ அணிவகுப்பின் போது பாகிஸ்தான் தாலிபான்களுடன் மோதுவதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தாலிபான் ஆட்சியை வலுப்படுத்த தன்னுடைய உயிரை தியாகம் செய்ய தயாராக இருப்பதாகவும் அதை தியாக செயல் அப்படின்னும் அவர் சொல்லியிருக்கிறாரு.
இந்த அதிகாரி ஃபடாய் பயிற்சியாளர் அப்படின்னு சொல்லப்படுறாரு. தேவைப்பட்டால் மூத்த தாலிபான் தலைவர்கள் தற்கொலை குண்டுதாரிகளாக தாக்க தயாராக இருப்பதாகவும் அவர் சொல்லியிருக்கிறாரு. கடந்த மாதம் பாகிஸ்தானுடைய விமானப்படை காபூல், ஆப்கானிஸ்தானுடைய பிற பகுதிகளில் வான்வெளி தாக்குதல் நடத்திய போது பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தான் தாலிபான்களுக்கும் இடையே பதற்றங்கள் வெடிச்சிச்சு. இந்த தாக்குதல்கள் தாலிபான் வெளியுறவு அமைச்சர் அமீர்கான் முத்தாகியுடைய India வருகையால் நடைபெற்றதாக சொல்லப்பட்டுச்சு. தாலிபான் அதிகாரி ஒருவர் இந்தியாவுக்கு மேற்கொண்ட முதல் அதிகாரப்பூர்வ வருகை இது. பாகிஸ்தான் தாக்குதலால் ஆத்திரமடைந்த ஆப்கானிஸ்தான் தாலிபான்கள் துராந்த் கோட்டை கடந்து பாகிஸ்தான் ராணுவ நிலைகளை வந்து தாக்குனாங்க. தாலிபான் வீரர்களுடைய தாக்குதலை தொடர்ந்து இரண்டு தரப்பினருக்கும் இடையே கடுமையான ராணுவ மோதல் வெடிச்சிச்சு. அதுக்கப்புறமா என்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பல வீடியோக்களை பேசியிருந்தோம். அதுக்கப்புறம் இறுதியாக அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி அப்போ கத்தார் துருக்கியுடைய மத்தியில இரண்டு தரப்பினருக்கும் இடையே தோஹாவில் நடந்த பேச்சுவார்த்தையின் போது ஒரு போர் நிறுத்தம் ஒப்புக்கொள்ளப்பட்டுச்சு. பேச்சுவார்த்தைக்காக பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் தரப்பினர் துருக்கியுடைய இஸ்தான்புல்ல சந்திச்சாங்க. ஆனா எந்த உடன்படிக்கையும் எட்டல. பேச்சுவார்த்தைகள் முடிவில்லாமல் இருந்துச்சு. இருந்தாலும் இரண்டு தரப்பினரும் போர் நிறுத்தத்துக்கு உறுதியுடன் இருக்காங்க. இப்பேற்பட்ட நிலையில தான் தேவையில்லாம ஏதாவது சீண்டுனீங்கன்னா ஆப்கானிஸ்தான்ல அமெரிக்கா பட்டதுதான் உங்களுக்கும் அப்படின்னு கடுமையான எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறாரு. இது இப்போ பாகிஸ்தானை கதிகலங்க போக வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம்னா கையும் களவுமாக பாகிஸ்தான் சிக்கியிருக்கு. பாகிஸ்தான் வந்து மறைமுகமாக தீவிரவாதத்துக்கு பல காலமாகவே ஆதரவளிச்சுட்டு வருவதாக நீண்ட காலமாகவே புகார்கள் இருக்கு. இதற்கிடையில தான் பாகிஸ்தானுடைய கைபர் பக்துன்வா முதல்வர் ஒருவரே அங்கே இருக்கும் ஷெரீப் அரசு தீவிரவாதத்துக்கு ஆதரவாக இருப்பதாக சாடியிருக்கிறாரு. அரசே போலியான தீவிரவாத தாக்குதல்களையும் நடத்துவதாக அவர் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில கடந்த சில காலமாகவே மோதல் போக்கு நிலவிட்டு வருது. குறிப்பாக ஆப்கானிஸ்தான் எல்லையில் அமைந்துள்ள கைபர் பக்துன்வா அப்படிங்கிற கிராமத்துல தாக்குதல்கள் அதிகமாகவே இருக்கு. பழங்குடியினர் அதிகம் வாழும் இந்த மாகாணத்துல முதல்வராக இம்ரான்கானுடைய பிடிஐ கட்சியை சேர்ந்த ஷொஹைல் அப்ரிடி அப்படிங்கிறவர் இருக்கிறாரு. கைபர் பக்துன்வா மாகாண முதல்வர் ஷொஹைல் அப்ரிடி அங்குள்ள மத்திய ஷெரீப் அரசு மீது சில காட்டமான விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறாரு. பாகிஸ்தான் வந்து திட்டமிட்டே தீவிரவாத தாக்குதல்களை நடத்துவதாகவும் தன்னுடைய மாகாணத்துல அமைதியை நாசப்படுத்துவதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. மேலும் பாகிஸ்தான் அரசுடைய பயங்கரவாத கொள்கையை அம்பலப்படுத்தும் வகையில அஃப்ரிடியுடைய பேச்சு வந்து இருந்திருக்கு. கைபர் பக்துன்வா மாகாணத்துல போலி பயங்கரவாத தாக்குதல்கள் அரசே நடத்துவதாகவும் அவர் சொல்லியிருக்கிறாரு. பாகிஸ்தான் அரசு பயங்கரவாத தாக்குதல்களை தூண்டுவதாகவும் அதே நேரத்துல கைபர் பிராந்தியத்துல அமைதியை குலைப்பதாகவும் அஃப்ரிடி குற்றம் சாட்டியிருக்கிறாரு. இது வந்து அரசியல் ஆதாயத்திற்காக உருவாக்கப்படும் பயங்கரவாதம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இது தொடர்பா மேல என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தான் மத்திய அரசுல இருக்கும் சில சக்தி வாய்ந்த நபர்கள் நிலையற்ற தன்மையை நீடிக்க வேண்டும் அப்படின்னு விரும்புறாங்க. இதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேட முயற்சி செய்யறாங்க. இதன் காரணமாகவே தான் அமைதி கூட்டத்துல பங்கேற்றவர்களையும் கூட திட்டம் போட்டு கடத்தியிருக்காங்க அப்படின்னும், எங்கள் விருந்தினர்களை கடத்தியதன் மூலம் இந்த பயங்கரவாதம் முற்றிலும் போலியானது அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கடந்த எழுபத்தி ஒரு ஆண்டுகளாக பாகிஸ்தானை ஆட்சி செய்பவர்களுக்கு கைபர் பக்துன்வாவில் அமைதி இருப்பது பிடிக்கல. மக்கள் விருப்பத்துக்கு மாறாக தங்கள் நலன்களுக்காக பதற்றத்தை உருவாக்குறாங்க. இந்த செயற்கை பயங்கரவாதத்தால கைபர் பக்துன்வா மக்கள் சலிப்படைஞ்சிருக்காங்க. சிலருடைய சுயநலத்துக்காக இந்த போலி பயங்கரவாத செயல்கள் நடக்குது. இவர்கள் மக்களுடைய நலனை புறக்கணிச்சு தங்கள் நலன்களுக்காக இயங்குறாங்க.
இன்னைக்கு நான் ஒன்று தெளிவாக சொல்றேன், என்னுடைய தலைவர் இம்ரான்கான் உங்களுக்கு ஒருபோதும் பணியவில்லை, நானும் பணிய மாட்டேன். எங்கள் அமைதியை சீர்குலைக்க முயலும் யாராக இருந்தாலும் அது எங்கள் எதிரி தான். நாங்கள் ஒருபோதும் சரணடைய மாட்டோம் அப்படிங்கிறத அவங்க தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த கைபர் பக்துன்வாவுடைய திரா பள்ளத்தாக்குல இருக்கும் மத்ரே தாரா அப்படிங்கிற கிராமத்துல தான் இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி பாகிஸ்தானுடைய விமானப்படை தாக்குதல் நடத்துச்சு. அதுல சொந்த நாட்டு மக்களையே பாகிஸ்தான் கொன்னாங்க. அதுல பெண்கள், குழந்தைகள் அப்படின்னு குறைஞ்சது முப்பது பேர் வந்து கொல்லப்பட்டாங்க. இதை சுட்டிக்காட்டிய அஃப்ரிடி பயங்கரவாத ஒழிப்பு நடவடிக்கை அப்படின்னு சொல்லிக்கொண்டு பாகிஸ்தான் ஆயுதப்படைகள் பொதுமக்களை குறிவைத்து வேண்டுமென்றே தாக்குதல் நடத்துவதாக அஃப்ரிடி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இது போர் குற்றங்களுக்கு இணையானது அப்படின்னு அவர் சொல்றாரு. அதனால சொந்த நாட்டு மக்களையே தாக்கும் பாகிஸ்தான் அரசு India மேல தாக்குதல் நடத்துறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், India மேல தீவிரவாத தாக்குதலை ஏவி விடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், அதனால பாகிஸ்தான் அரசு வேணும்னே இந்த செயலை செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு அவர் இந்தியாவுக்கு சாதகமாகவும் இந்தியாவுக்கு ஒரு நல்ல ஆதாரத்தை எடுத்து சொல்லும் விதமாக அவர் பேசியிருக்கிறாரு. இந்த செய்தி வெளியான உடனே India கடும் கோபத்தில் இருக்காங்க. உலக நாடுகளே நல்லா கேட்டுக்கோங்க, பாகிஸ்தானே சொந்த நாட்டு மக்கள் மேல பயங்கரவாதத்தை ஏவி தாக்குதல் நடத்துது. அப்படி இருக்கும்போது அது காலம் காலமாக பயங்கரவாதத்தை ஆதரிச்சுட்டு வருது அப்படிங்கிறத ஒவ்வொரு மேடையிலும் India சொல்லுது. ஆனா நீங்க யாரும் அதுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. பயங்கரவாதத்தால இன்னைக்கு நாங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா விரைவில் கூடிய விரைவில் உங்க நாட்டையும் அந்த பயங்கரவாதம் சுத்தி தலையை சுத்திக்கும், அப்பதான் உங்களுக்கு அதனுடைய வழி தெரியும் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் India சொல்லிட்டு வர்றாங்க. அதனால இனிமேலாவது நம்ம விழிப்போட இருந்து பயங்கரவாதத்தை ஒடுக்க வேண்டும் அப்படின்னு India வந்து குரல் கொடுத்திருக்காங்க. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.